ஓம் நமச்சிவாயா. வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே. நீண்ட கால பொறுமைக்கு இப்போது வெற்றி கிடைக்கும். பெரிய பதவி அல்லது பெரிய பணம் கதவை தட்டும். ராஜயோகம் உங்கள் நிலையை நிரந்தரமாக உயர்த்தும். அதாவது மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை அடிப்படையே பொறுப்பு. சிறு வயதிலிருந்தே நான் தான் செய்ய வேண்டும் என்ற உணர்வு இவர்களுக்குள் ஆழமாக பதிந்திருக்கும். மற்றவர்கள் சுலபமாக விட்டுவிடும் காரியங்களையும் இவர்கள் சுமையாக அல்ல, கடமையாக ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையை விளையாட்டாக அல்ல, ஒரு நீண்ட பயணமாக கருதி ஒவ்வொரு அடிகளையும் கவனமாக வைப்பார்கள். இந்த பொறுப்புணர்வே இவர்களை மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்ந்த இடங்களுக்கு கொண்டு செல்லும் மறைமுக சக்தியாக செயல்படுகிறது. அதே போல மகரம் ராசிக்காரர்கள் அவசர வெற்றியை விரும்பாதவர்கள். இன்று விதைத்தால் நாளையே பலன் வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் இல்லை. காலம் எடுத்தாலும் சரி, வெற்றி நிலைத்ததாக இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் மனநிலை. சோதனைகள் வந்தால் ஓடிவிடாமல் அமைதியாக எதிர்கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வார்கள். இந்த நீண்ட சுவாசத்துடன் இயங்கும் பொறுமைதான் காலத்தை கூட இவர்களின் பக்கம் திருப்பும் சக்தியாக மாறுகிறது. மேலும் மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் மிகவும் கட்டுப்பாடானவர்களாக, உணர்ச்சி இல்லாதவர்கள் போல தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் உணர்ச்சிகள் ஆழமாக பெருக்கெடுக்கும் ஒரு தனி உலகம் இருக்கும். தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்குவதால் பலர் அவர்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை வைத்தவர்களுக்கு தங்கள் முழு ஆதரவும் பாதுகாப்பையும் அளிப்பார்கள். இந்த இரட்டை தன்மைதான் மகரம் ராசியின் ஆழமான மர்மம். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிகாரம் என்பது பரம்பரையாக கிடைப்பதில்லை. உழைப்பின் மூலம்தான் சம்பாதிக்கப்படும் ஒன்று. கீழிமிருந்து மேலே ஏறும் ஒவ்வொரு படியும் அவர்களின் வாழ்க்கை பாடமாக மாறும். வேலை, தொழில், நிர்வாகம், அரசியல் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை சிறப்பாக வெளிப்படும். கட்டுப்பாடு, திட்டமிடல், பொறுப்பு ஏற்றல் ஆகியவற்றில் இவர்கள் இயல்பாகவே முன்னிலை வகிப்பார்கள். இதனால் ஒரு நாள் இந்த இடத்திற்கு இவர்தான் சரியான நபர் என்று பிறர் சொல்வார்கள். மகரம் ராசிக்காரர்கள் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இன்று வசதிக்காக செலவிடுவதை காட்டிலும் நாளைய பாதுகாப்பிற்காக சேமிப்பதே இவர்களின் பழக்கம். இந்த கடுமையான ஒழுங்கு சில நேரங்களில் பிறருக்கு கடினமாக தோன்றலாம். ஆனால் காலப்போக்கில் அதுவே இவர்களை பொருளாதார ரீதியாக மிகவும் உறுதியான நிலையில் நிறுத்தும். மகரம் ராசிக்காரர்கள் உறவுகளில் அவசரமாக மனம் கொடுக்க மாட்டார்கள். ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு நேரம் எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உருவான பிறகு அது குலையாமல் பாதுகாக்கப்படும். நண்பர்கள், குடும்பம், வாழ்க்கை துணை என யாராக இருந்தாலும் இவர்களின் ஆதரவு மிகவும் நிலையானதாகவே இருக்கும். சொல்லாமல் செய்பவர்கள் என்ற பெயர் இவர்களுக்கு பொருந்தும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம் மிகவும் தெளிவானது. முதலில் கடமை, பிறகு இன்பம். இதனால் இளமையில் வாழ்க்கை சற்று கடினமாக தோன்றலாம். ஆனால் வயது கூட கூட அந்த தியாகங்களே இன்பமாக மாறும். மற்றவர்கள் தேடும் அமைதியும் பாதுகாப்பும் மகரம் ராசிக்காரர்களுக்கு பின்னாளில் இயற்கையாகவே கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் திடீரென வெடிக்கும் அதிர்ஷ்டமாக அல்ல, நீண்ட கால உழைப்பின் பரிசாக மெதுவாக உருவாகும். இளம் வயதில் பொறுப்புகளும் சுமைகளும் அதிகமாக இருந்தாலும் அதே அனுபவங்களே பின்னாளில் அவர்களை உயர்ந்த பதவிகளுக்கு அழைத்துச் செல்லும்.
அதிகாரம் வந்த போதும் ஆணவம் காட்டாமல் ஒழுக்கத்துடன் செயல்படுவதால் மகரம் ராசிக்காரர்கள் மரியாதை பெற்ற தலைவர் என்ற பெயரை சம்பாதிப்பார்கள். இந்த ராஜயோகம் காலம் செல்ல செல்ல மேலும் வலுவாகும் தன்மை கொண்டது. மகரம் ராசிக்காரர்களின் பணக்கார யோகம் சிறு சேமிப்புகளில் தொடங்கி பெரிய சொத்துக்களாக மாறும். அவர்கள் பணத்தை விளையாட்டாக பார்க்க மாட்டார்கள். அது பாதுகாப்பிற்கும் அதிகாரத்திற்குமான ஒரு கருவி. நிலம், வீடு, நீண்ட கால முதலீடுகள் போன்றவற்றில் இவர்களின் முடிவுகள் பெரும்பாலும் சரியாக இருக்கும். இந்த பொருளாதார ஒழுங்கே அவர்களை பிறருக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலையில் நிறுத்தும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பங்கள் சோதனைகள் போல தோன்றினாலும் அவை உயர்விற்கான கதவுகளாகவே அமையும். குடும்ப பொறுப்பு, வேலை அழுத்தம், சமூக கடமை போன்றவை ஒரே நேரத்தில் வந்தாலும் அவற்றை தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றும் போது வாழ்க்கை அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கும். இதனால் சுமை என்று நினைத்ததே பெருமையாக மாறும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை வெளிப்படையாக அதிக காதல் வார்த்தைகளால் நிரம்பியதாக இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் மிக வலுவான பாதுகாப்பு உணர்வை கொண்டது. வாழ்க்கை துணைக்கு உறுதியான ஆதரவாக இருந்து குடும்பத்தின் அடித்தளத்தை பலமாக்குவார்கள். பொருளாதாரம், எதிர்கால திட்டம், குழந்தைகளின் வளர்ச்சி ஆகிய அனைத்திலும் பொறுப்புடன் செயல்படுவார்கள். இதனால் இவர்களின் குடும்ப வாழ்க்கை நீண்ட காலம் நிலைத்ததாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் இல்லை என்று சொல்ல தெரிந்தவர்கள். இதனால் சிலர் அவர்களை கடினமானவர்களாக நினைக்கலாம். ஆனால் அந்த கடினத்தன்மையின் பின்னால் குடும்பம் மற்றும் நம்பிக்கை வைத்தவர்களை பாதுகாக்கும் ஒரு உறுதியான மனம் மறைந்திருக்கும். தேவையற்ற விஷயங்களுக்கு இடம் கொடுக்காததால் உண்மையில் முக்கியமான விஷயங்களில் முழு சக்திகளையும் செலுத்த முடிகிறது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் சத்தமில்லாமல் உயர்வார்கள். விளம்பரம், புகழ் தேடல் போன்றவற்றில் ஈடுபடாமல் தங்களின் செயல்களால் மதிப்பை பெறுவார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலை உருவாகும். இந்த அதிகாரம் திடீரென வந்தது போல தோன்றினாலும் அதன் பின்னால் பல வருட உழைப்பு மறைந்திருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் ஆன்மீகம் தனிமையான தவங்களில் அல்ல, கடமைகளை நேர்மையாக செய்வதில்தான் இருக்கிறது. குடும்பம், வேலை, சமூக பொறுப்பு ஆகியவற்றை தெய்வ சேவையாக கருதி செயல்படுவார்கள். இந்த அணுகுமுறை அவர்களுக்கு ஆழமான மன அமைதிகளையும் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் தரும். அதே போல மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மறுமலர்ச்சி காலம் கட்டாயமாக வரும். இளம் வயதில் பொறுப்புகளும் கட்டுப்பாடுகளும் அதிகமாக இருந்ததால் தனிப்பட்ட ஆசைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்கள் விதைத்த உழைப்பின் விதைகள் ஒரே நேரத்தில் முளைக்கத் தொடங்கும். அந்த காலகட்டத்தில் மரியாதை, பொருளாதாரம், சமூக அங்கீகாரம் ஆகியவை ஒருங்கிணைந்து வாழ்க்கை வேறு உயரத்தை அடையும். இதுவே மகரம் ராசிக்காரர்களின் உண்மையான திருப்புமுனை. மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய மறைந்த பலம் எந்த சூழ்நிலையிலும் தளராமல் நிற்கும் மன உறுதி. வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் இரும்பை போல உறுதியான தீர்மானம் இருக்கும்.
பலர் பாதியில் விட்டுவிடும் நேரத்தில் இவர்கள் கடைசி வரை முயற்சி செய்வார்கள். இந்த தன்மைதான் கடினமான சூழ்நிலைகளிலும் இவர்களை வெற்றியின் பக்கம் இழுத்துச் செல்லும். மகரம் ராசிக்காரர்களுக்கு வெளிப்படையான எதிரிகள் இருந்தாலும் அவர்களின் ஒழுக்கத்தையும் நேர்மைகளையும் எதிரிகள் கூட மறுக்க முடியாது. அவர்கள் பொய், வஞ்சகம், சுருக்கு பாதைகள் ஆகியவற்றை தவிர்ப்பதால் குற்றம் சாட்ட முடியாத நிலை உருவாகும். இதனால் நேரடி தாக்குதல்களை விட அமைதியான போட்டிகள் மட்டுமே நிகழும். இந்த ஒழுக்கமே அவர்களை பாதுகாக்கும் மறைமுக கவசமாகவே இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தனிமையை தேடுவார்கள். அது மன அழுத்தத்தால் அல்ல, தங்கள் வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்யும் தேவையால். அந்த தனிமை நேரங்களில்தான் எதிர்கால திட்டங்கள் உருவாகும். மற்றவர்கள் தூங்கும் போது மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் அடுத்த படியை அமைதியாக திட்டமிடுவார்கள். அந்த அமைதியான திட்டமிடலே பின்னாளில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகரம் ராசிக்காரர்கள் அதிகமாக பேசாமல் செயல்களால் ஆதரிப்பார்கள். பிரச்சனைகள் வந்தால் உணர்ச்சியில் மூழ்காமல் நடைமுறைகளை தீர்வுகளை முன்வைப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் நிம்மதியாக வாழும் வகையில் பல தியாகங்களை வெளிப்படுத்தாமல் செய்வார்கள். இதனால் காலப்போக்கில் குடும்பத்தின் முதுகெலும்பாக அவர்கள் மாறுவார்கள். மகரம் ராசிக்காரர்களின் சிறப்பு என்னவென்றால் வயது கூட கூட அவர்கள் மதிப்பும் அதிகாரமும் அதிகரிக்கும். இளமையில் கவனிக்கப்படாத உழைப்பு பின்னாளில் பெரும் மரியாதையாக மாறும். அனுபவம் சேரும் போது அவர்களின் வார்த்தைகள் எடை பெறும். இந்த முதிர்ச்சியே அவர்களை சமூகத்தில் ஒரு வழிகாட்டியாக மாற்றும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம் நிலைத்த வெற்றி. தற்காலிக புகழ், திடீர் செல்வம் ஆகியவற்றை விட நீண்ட காலம் நிலைக்கும் மதிப்பையே விரும்புவார்கள். வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது நான் கட்டிய அடித்தளம் உறுதியானது என்ற திருப்தியே அவர்களின் மிகப்பெரிய வெற்றி. இதுவே மகரம் ராசிக்காரர்களின் அமைதியான மகத்துவம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசி நேயர்கள் இந்த மாதம் சுக்கிர பகவானின் சாதகமான நிலை காரணமாக உற்சாகத்துடனும் பொலிவுடனும் காணப்படுவீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். பன்னெண்டாம் வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக மனதளவில் குழப்பங்கள் ஏற்படலாம். ராகு மற்றும் செவ்வாயின் நிலை காரணமாக தைரியமும் ஆற்றலும் அதிகமாக இருக்கும். குருவின் பார்வையால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். லாபஸ்தானத்தில் சுப கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஏற்ப லாபங்கள் கிடைக்கும். முதலீடுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். விரயஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் அல்லது வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சனி பகவானின் நிலை காரணமாக பணத்தை சேமிப்பதில் அழுத்தத்தை உணரலாம். கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை தவிர்க்கவும். இந்த மாதம் முழுவதும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தூக்கமின்மை அல்லது கண்களில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். மனம் அலைப்பாய்தல் அல்லது அதிக சிந்தனைகளால் மனசோர்வு ஏற்படலாம். துரித உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான வீட்டு உணவுகளை உட்கொள்வதும் நல்லது. இந்த மாதம் படிப்பில் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே கூடுதல் முயற்சி எடுத்து படிக்க வேண்டும். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படலாம். கவனத்துடன் படிப்பவர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். ஆராய்ச்சி தொடர்பாக படிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும்.
புதிய வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வாய்ப்புகள் வரலாம். நேர்காணல் முடித்து காத்திருப்பவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். வேலை முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான மாதமாகும். தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இலக்குகளை அடைய தேவையான துணிச்சல் கிடைக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் பொழுது எச்சரிக்கை தேவை. இந்த மாதம் குடும்ப உறவில் அமைதியும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சனி பகவானின் நிலை காரணமாக பேசும் பொழுது நிதானமாக பேசவும். தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே நிதானத்துடன் அணுகுவது நல்லது. தாயார் வழி உறவுகளால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் தேவைப்படலாம். தினமும் காலையில் வீட்டில் விளக்கேற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது மகாலட்சுமி துதி செய்வது நல்லது. ஆஞ்சநேயர் அல்லது சிவபெருமானை வணங்கி வர நிதிநிலை சீராகும். ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்வது, மாணவர்களின் கல்வி செலவுக்கு உதவுவது ஆகியவை நன்மைகளை அதிகரிக்கும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. சனியால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அபிவிருத்தி உண்டாகும். யோகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறும் காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளியிடங்களிலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். இழுபறியாக இருந்த வேலை வாய்ப்புகள், தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு அனைத்தும் சரியாகும் நேரமாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை வழிபாடு செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. உயரமான இடங்கள், வழுக்கலான இடங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. மகரம் ராசியினருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதால் நண்பர்கள், மூத்தவர்கள், உறவினர்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பிடித்த வரன்கள் கண்டிப்பாக அமையும். காதல் கைகூடும். நிறைய பேர் வெளியூர் செல்லும் யோகங்கள் உண்டாகும். ஆஸ்திரேலியா, யூகே செல்லும் வாய்ப்புகள் வந்து சேரும். பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தாராளமாக வரும். பங்குச்சந்தையில் ட்ரேடிங் செய்பவர்கள் பெண்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். ஆண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. பெரிதாக எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். சந்தோஷமும் பொருளாதாரமும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பதும் நல்லது. பைரவர் வழிபாடு உங்களுக்கு மேன்மைகளை தரும். குறிப்பாக மகரம் ராசி மற்றும் லக்னத்திற்கு தங்கத்தை குவிக்கும் யோகங்கள் உண்டாகும். ராசிக்கு விரயஸ்தானபதியாகவும் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பெண்களுடைய ஆசைகள், தேவைகள் பூர்த்தியாகும். தங்கம் வாங்கும் யோகங்கள் ஏற்படும். தனக்காரகர் தங்கத்திற்கு காரகம் பெற்றவர் ஏழாம் இடத்தில் பெற்றிருப்பதால் எவ்வளவு விலை உயர்ந்திருந்தாலும் தங்கத்தை வாங்கும் அளவுக்கு வருமானங்கள் களை கட்டும். சந்தர்ப்பம் சாதகமாக இருக்கும். அடமானத்தை வைத்திருக்கும் தங்கத்தை மீட்டெடுக்கும் யோகங்கள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு மாதத்தின் ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் பெண்கள் சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சார்ந்த வியாபாரம், தங்க நகை வியாபாரம், கவரிங் நகைகள் சார்ந்த வியாபாரம் நன்றாகவே இருக்கும். அழகு நிலையம், அழகு சாதனை பொருட்கள் வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான், சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. செவ்வாய் பகவானும் விரயத்தில் இருப்பதால் சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டமாக இருக்கும். வழக்கு என்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறும் யோகங்கள் ஏற்படும். சகோதரக்காரகன் செவ்வாய் சாதகமாக இருப்பதால் சகோதரன் வகையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். சகோதரி விஷயங்கள் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். ஒரு சில சுப காரியங்களை தலைமை ஏற்று நடத்தும் யோகங்கள் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தேவையில்லாத உறவு, நட்பு உறவுகளிடம் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள குலதெய்வ வழிபாடு செய்வது, குலதெய்வ கோபுரத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமை நாட்களில் குலதெய்வ விருட்சத்திற்கு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்வது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் சீக்கிரம் வெளிப்படாதது போல தோன்றினாலும் அது மிக உறுதியான அடித்தளத்துடன் வரும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வாழ்க்கை திடீரென வேகம் எடுக்கும் போல உணரப்படும். இதுவரை செய்த உழைப்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் பலன் தரத் தொடங்கும். வேலை, தொழில், பணம், மரியாதை என பல துறைகளிலும் ஒரே நேரத்தில் முன்னேற்றம் காணப்படும். இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அடுத்த பல ஆண்டுகளுக்கான வாழ்க்கைகளை அமைக்கும். மகரம் ராசிக்காரர்களின் பணக்கார யோகம் ஒரே நாளில் நிகழாது. அது மெதுவாக ஆனால் மிக வலுவாக வளர்ந்து வரும். சொத்து சேர்க்கை, நிலையான முதலீடுகள், நீண்ட கால திட்டங்கள் ஆகியவை இந்த யோகத்தை செயல்படுத்தும். ஆரம்பத்தில் சிக்கனமாக வாழ்ந்தவர்கள் பின்னாளில் பிறருக்கு வேலை வழங்கும் நிலையில் நிற்பார்கள். பணம் இவர்களிடம் வந்த போதும் அதற்கு அடிமையாகாமல் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்துவார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் தொழிலில் கட்டளை கொடுப்பவர்களாக அல்ல, கட்டமைப்பை உருவாக்கும் தலைவர்களாக இருப்பார்கள். விதிமுறைகள், ஒழுங்கு, திட்டமிடல் ஆகியவற்றின் மூலம் ஒரு அமைப்பை பலமாக்குவார்கள். இவர்களின் தலைமையில் செயல்படும் அமைப்புகள் நீண்ட காலம் நிலைக்கும். இதனால் உயர்ந்த பதவிகளும் கூட அவர்களின் பெயர் நிலைத்திருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் நேர்மையாக உழைப்பதால் அவர்களை பாதுகாக்கும் ஒரு மறைமுக சக்தி செயல்படும். பெரிய இழப்புகள் அருகில் வந்தாலும் கடைசி நிமிடத்தில் அவை விலகிச் செல்லும். இது அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, அவர்கள் செய்த நல்ல கர்மங்களின் பலன். வாழ்க்கை அவர்களை கடுமையாக சோதித்தாலும் முற்றிலும் உடைக்காது. மகரம் ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை அதிக பொறுப்புகளுடன் மாறும். ஆனால் அந்த பொறுப்புகளே அவர்களை மேலும் உயர்த்தும். வாழ்க்கை துணையின் ஆதரவு, குடும்ப ஒற்றுமை ஆகியவை அவர்களின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கும். திருமணத்திற்கு பிறகு பொருளாதார நிலை உறுதியாகும் வாய்ப்புகள் அதிகமாகும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் சுயமரியாதையை எதற்காகவும் இழக்க மாட்டார்கள். தேவையான இடத்தில் தாழ்மையாக இருப்பார்கள். ஆனால் அவசியமில்லாமல் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். இந்த தெளிவான எல்லைகளே அவர்களை பிறரிடம் இருந்து மதிப்பை பெறச் செய்யும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் இவர் இப்படித்தான் என்ற மரியாதை உருவாகும்.
ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு வயது ஒரு சுமையல்ல, அது ஒரு பலம். அனுபவம் கூடும்போது கோபம் குறையும், புரிதல் அதிகரிக்கும், வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சமமாக ஏற்கும் மனநிலை உருவாகும். இந்த அமைதியான ஞானமே அவர்களின் இறுதி வெற்றியாக மாறும். வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் பிறருக்கு வழிகாட்டும் நிலையில் நிற்பார்கள். தங்கள் அனுபவங்களை சத்தமாக சொல்லாமல் தேவையானவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான ஆலோசனைகளை வழங்குவார்கள். இவர்களின் வாழ்க்கையே ஒரு பாடமாக மாறும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நிறைவு அவர்கள் கட்டிய உறுதியான அடித்தளத்தில்தான் உள்ளது. குடும்பம், சொத்து, மரியாதை, மன அமைதி அனைத்தும் ஒரே இடத்தில் சேரும் போது நான் வெற்றிகரமாக வாழ்ந்தேன் என்ற திருப்தி கிடைக்கும். இதுவே மகரம் ராசிக்காரர்களின் அமைதியான மகத்துவம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் இந்த ஜென்மத்தில் பல விஷயங்களை தாமதமாக பெறுவது முன் ஜென்ம கர்மத்தின் நேரடி பிரதிபலிப்பாக கருதப்படுகிறது. எளிதாக கிடைக்க வேண்டியவை கூட இவர்களுக்கு சோதனைகள் வழியாகவே வரும். ஆனால் அந்த சோதனைகள் தோல்விக்காக அல்ல, உள்ளார்ந்த பலத்தை உருவாக்குவதற்காக. ஒவ்வொரு தடையும் ஒரு பாடமாக மாறி இறுதியில் அவர்கள் அடையும் வெற்றி மற்றவர்களை விட ஆழமானதாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். தாமதமானாலும் நியாயம் தவறாது என்பதற்கான உயிருள்ள உதாரணமாக மகரம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களுக்கு அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும், லாபங்கள் ஏற்படும், முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள், பணவரவு உண்டாகும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும், நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். உறவு முறையில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரண நிவர்த்தியாகும். பைரவர் வழிபாடு, பைரவர் காயத்ரி சொல்லி வருவது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணையின் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பற்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதீத கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்வீர்கள். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, இன்டீரியர் டெக்கரேட் செய்வது, வாகனத்தில் மாற்றங்கள் செய்வது, அடுத்தடுத்து அனுகூலங்கள் பெறுவது போன்ற யோகங்கள் உண்டாகும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவது, மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடுகளை தவிர்ப்பதும் நல்லது. மேலதிகாரிகள் விஷயத்தில் யோக பலத்தை அதிகளவில் பெறும் நல்ல காலகட்டம். அதே போல இந்த மாதம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது அதைவிட நல்லது. பெரிய ஏற்றங்களையும் பெறுவீர்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்குகள் நல்ல பணவரவு உண்டாகும். வெற்றிகள் குவியும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நீங்கள் நினைத்தது போன்று நடக்கும் யோகங்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். சமூகத்தில் பெரிய மனிதர்களுடன் சந்திப்புகள் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயத்தில் செவ்வாய் இருந்தாலும் ராஜகிரகம் லாபஸ்தானத்தில் அமர்வது சர்வதோஷ நிவர்த்தி உண்டாகும்.
பெரிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நட்பு வட்டாரங்களில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நிலப்பிரச்சனைகள் தீரும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு துறையில் நிதி மேலாண்மை செய்யும் யோகங்கள் உண்டாகும். வீட்டுக்கடன், கல்விக்கடன் கிடைக்கும். நிறைய பேருக்கு கோழி பண்ணை, ஆடு, பசு வளர்க்கும் யோகங்கள் ஏற்படும். நிலப்பிரச்சனைகள் நீங்கும். நீதிமன்றம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் முடியும். விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் தீரும். வாகன விபத்து தொடர்பான நஷ்ட ஈடுகள் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எலும்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மேன்மைகளை தரும். யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே போல மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில யோகங்கள் வெளிப்படையாக தெரியாது. பெரிய விளம்பரமோ சத்தமோ இல்லாமல் பின்னணியில் அமைதியாக செயல்படும். இதனால் பிறர் இவர்களின் வளர்ச்சியை திடீரென பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உண்மையில் அந்த உயர்வு ஒரே நாளில் உருவானது அல்ல, பல வருட அமைதியான உழைப்பின் விளைவு. இந்த ரகசிய யோகங்களை மகரம் ராசிக்காரர்களை திடீர் வீழ்ச்சிகளில் இருந்து காக்கும். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் இழப்புகள் கூட வீணாகாது. ஒரு வேலை இழப்பு, ஒரு உறவு முறிவு அல்லது ஒரு நீதி தடுமாற்றம், இவை அனைத்தும் பின்னாளில் பெரிய பாடங்களாக மாறும். அந்த அனுபவங்களை அவர்கள் தங்களின் வாழ்க்கை முதலீடாக மாற்றிக்கொள்வார்கள். இதனால் மீண்டும் அதே தவறு நிகழாது. இழந்ததை விட அதிகமாக பெறும் திறன் மகரம் ராசிக்காரர்களின் சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களின் ஆன்மீகம் வெளிப்படையான சடங்குகளில் மட்டும் இல்லை, கடமைகளை சரியாக செய்வதே தியானம் என்ற மனநிலை அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அதிக சத்தம் இல்லாத ஆன்மீக அமைதி அவர்களை சூழும். அந்த அமைதியில்தான் உண்மையான பேராற்றல் பிறக்கும். மனம் தெளிவடைந்த பிறகு அவர்கள் எடுக்கும் முடிவுகள் தவறாமல் பலன் தரும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் தங்களுக்காக மட்டும் வாழ்பவர்கள் அல்ல, குடும்பத்தின் வம்சத்தின் பெயரை உயர்த்த வேண்டும் என்ற மறைமுக பொறுப்பு அவர்களுக்குள் இருக்கும். அதனால்தான் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இருக்கும். குழந்தைகள், உறவினர்கள், குடும்பத்தின் நிலை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து பார்க்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. இதனால் ஒரு தலைமுறையின் அடித்தளத்தை இவர்கள் உறுதியாக அமைப்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் பேசும்போது அந்த வார்த்தைகளுக்கு எடை இருக்கும். தேவையில்லாத வாக்குறுதிகளை வழங்காமல் சொன்னதை செய்து காட்டும் தன்மை இவர்களை நம்பகமானவர்களாக மாற்றுகிறது. ஒரு கட்டத்தில் இவர் சொன்னால் அது நடக்கும் என்ற நம்பிக்கை சமூகத்தில் உருவாகும். இதுவே அவர்களின் மௌனமான அதிகாரம். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி உச்சம் மிகப்பெரிய செல்வத்தில் அல்ல, ஆழமான மன அமைதியிலும் சமூக மரியாதையிலும் இருக்கும். பின்னால் திரும்பி பார்க்கும் போது நான் சிரமப்பட்டேன், ஆனால் தவறான வழியை தேர்ந்தெடுக்கவில்லை என்ற திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தியே அவர்களின் மிகப்பெரிய வெற்றி. சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.